ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூமியில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நம்ம இறந்ததுக்கு அப்புறமா நம்முடைய ஆன்மா எங்கே போகும், என்ன நடக்கும், நாம மறுபடியும் இந்த பூமியில பிறப்போமா, அதாவது மறுபிறவி எடுப்போமா? இந்த மாதிரியான கேள்விகளுக்கு விஞ்ஞானிகளால் கூட இந்நாள் வரைக்கும் சரியான விடையை தர முடியல. ஆனா அவங்க பல ஆராய்ச்சிகள் பண்ணதுக்கு அப்புறமா சில சயின்டிபிக் தியரிஸை முன் வச்சாங்க. அப்படி அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாமே நம்ப முடியாம இருந்தாலும் அதை கேட்டு நிறைய பேர் பயங்கரமா ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ஆனா எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட புனித புத்தகங்கள்ல இறப்புக்கு பின்னாடி என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்விக்கு சம்பந்தமா சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் எல்லாமே விஞ்ஞானிகள் சொன்ன சயின்டிபிக் தியரிஸ்க்கு எதிர்மறையா இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோல இறப்புக்கு பின்னாடி என்னதான் நடக்கும் அப்படிங்கறத டீட்டெயில்டா பார்க்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதை பற்றி கிறிஸ்தவ புத்தகமான ஹோலி பைபிள்ல என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா அவனுடைய ஆன்மா முழுசா ரெஸ்ட் கண்டிஷன்ல இருக்கும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு ஆன்மாக்கும் ஒரு கடைசி தீர்ப்பு வரும். நம்ம நல்ல விஷயங்களை செஞ்சிருந்தா நம்மளுடைய ஆன்மா சொர்க்கத்துக்கு போகும். இதுவே நம்ம பாவம் செஞ்சிருந்தா கண்டிப்பா ஆன்மா நரகத்துக்கு போகும். இந்து புராணங்கள் படி ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா அவன் செஞ்ச நல்லது கெட்டதை வச்சு அவனோட ஆன்மா நரகத்துக்கு போகுமா அல்லது சொர்க்கத்துக்கு போகணுமான்னு முடிவு செய்யப்படும். அப்படி அந்த ஆன்மா அங்க சில நாட்கள் வாழ்ந்த பிறகு நம்முடைய ஆன்மாவை இன்னொரு உடலுக்குள்ள அனுப்புவாங்க. அது மனித உடலா இருக்கலாம், இல்லைன்னா மிருக உடலா இருக்கலாம். இது எல்லாமே ஒரு சைக்கிளிக் ப்ராசஸ்ல நடக்கும். ஆனா ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி சயின்ஸால துல்லியமா சொல்ல முடியல. அவங்க சில தியரிஸை முன் வச்சாலும் அது கண்டிப்பா அப்படிதான் நடக்கும் அப்படின்னு அவங்களால உறுதியா சொல்ல முடியல. யூகே நாட்டை சேர்ந்த பிரபலமான ப்ரொஃபசர் சாம் பார்னியா ஒரு மனிதன் இறந்ததுக்கு அப்புறமா எக்ஸாக்டா என்ன நடக்கும் அப்படிங்கறத கண்டுபிடிக்க நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணாரு. அப்படி அவர் பண்ண ஆராய்ச்சி மூலமா என்ன சொன்னார்னா, இறப்புக்கு பின்னாடி இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு. இதை நிரூபிக்க சாம் பார்னியா சில ஆதாரங்களை தயார் பண்ணாரு. அறிவியல் படி எப்போ மனிதனுடைய இதயம் துடிக்கிறது நிறுத்தப்படுதோ அப்போ மனிதன் இறந்ததற்கு சமம். இதை மெடிக்கல் லாங்குவேஜ்ல டெத் பை கார்டியோ புல்மோனரி கிரைட்டேரியான்னு சொல்லுவாங்க. இதயம் துடிக்கிறது நிற்கும் போது பிளட் மற்றும் ஆக்சிஜன் உடலோட மற்ற பகுதிகளுக்கு சப்ளை ஆகாது. அதனால உடல்ல இருக்க மற்ற ஆர்கன்ஸ் எதுவும் ஒர்க் ஆகாது. மனிதன் உடல்ல இருக்கக்கூடிய நாலு வகையான டிஷ்யூஸும் இறந்து போயிடும். ஆனா மனித உடல்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு பார்ட் மட்டும் வேலை செய்யும், அதுதான் ஹியூமன் பிரெயின். ஆரம்பத்துல இதயம் துடிக்கிறது நின்னதுக்கு அப்புறமா வெறும் அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் மூளை வேலை செய்யும் அப்படின்னு விஞ்ஞானிகள் நினைச்சாங்க. ஆனா பல ஆராய்ச்சிகள் பண்ணதுக்கு அப்புறமா என்ன தெரிய வந்ததுன்னா, மனித மூளை சில மணி நேரத்துக்கு வேலை செய்யும். அப்படி மூளை வேலை செய்யும் போது அந்த சமயத்துல பல யோசனைகள் மூளைக்குள்ள ஓடிட்டு இருக்கும்னு சொல்லப்படுது. அதை தான் உணர்வுகள், அதாவது கான்சியஸ்னஸ் அப்படின்னு அறிவியல் ரீதியா சொல்றாங்க. இங்க இருக்கிற மிகப்பெரிய கேள்வி என்னன்னா, இதய துடிப்பு நின்னதுக்கு அப்புறமா நம்முடைய கான்சியஸ்னஸ் வெளியே வருமா? அறிவியல் ரீதியா இதை கான்சியஸ்னஸ் சொன்னாலும் ஆன்மீக ரீதியா இதை ஆன்மான்னு சொல்லப்படுது. விஞ்ஞானிகள் பல ஆராய்ச்சிகள் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு முக்கியமான விஷயத்தை கண்டுபிடிச்சாங்க. அது என்னன்னா, ஒரு மனிதன் கிளினிக்கலி டெத் அப்படின்னு சொன்னாலும் அவனுடைய உணர்வுகள் கொஞ்ச நேரத்துக்கு அவருடைய உடம்பை சுத்திக்கிட்டு இருக்கும்னு. இந்த மாதிரி கண்டிஷன்ல இதய துடிப்பு நின்ன உடனே நாம இறந்து போக மாட்டோம். உடம்புல இருக்கிற எல்லா உறுப்புகளும் செயல்படும். ஆனா மெதுவா ஒவ்வொரு உறுப்புகளும் செயலிழக்க ஆரம்பிக்கும். கடைசியா அந்த உடல் முழுசா இறந்து போயிடும். ஒருவேளை எல்லா உறுப்புகளும் செயலிழப்பதற்கு முன்னாடி நம்மளை காப்பாற்ற முடியுமான்னு கேட்டா அதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குன்னு டாக்டர் சொல்றாங்க. ப்ரொஃபசர் சாம் பார்னியா இதய துடிப்பு நின்னதுக்கு அப்புறமா உயிர் பிழைச்ச கிட்டத்தட்ட நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட பேஷியன்ஸை இன்டர்வியூ பண்ணியிருக்காரு. அந்த ஆராய்ச்சியின் முடிவுல இறந்த பிறகு இன்னொரு வாழ்க்கை இருக்குன்னு நிறைய பேருக்கு அவங்களோட இதய துடிப்பு நின்னதுக்கு அப்புறமும் அவங்கள சுத்தி என்ன நடக்குன்னு உணர முடிஞ்சிருக்கு. இன்னும் சில பேர் ஒரு பிரகாசமான ஒளியை பார்த்ததாகவும் சொல்லியிருக்காங்க. மூளைக்கு இருக்கிற ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இதய துடிப்பு நிற்கும் போது மூளைக்கு ஆக்சிஜன் போகாது, ஆனாலும் மூளைனால நினைவுகளை உருவாக்க முடியும். அதே போல தான் சுத்தி நடக்கிற விஷயத்தையும் உணரவும் முடியும். மரணத்திலிருந்து மறுபடியும் உயிரோட எழுந்து வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, இறந்து போன அவங்களோட அம்மா மற்றும் அப்பா அவங்களுக்கு வழிகாட்டி அவங்கள ஏதோ ஒரு வித்தியாசமான இடத்துக்கு கூட்டிட்டு போனதா சொன்னாங்க. ஒரு வாட்டி ஷாம் பார்னியா ஆராய்ச்சி பண்ணும்போது ஒரு மனிதன் இறந்து போனார். அதாவது தன்னுடைய இதய துடிப்பு நின்னுடுச்சு. சில நிமிஷங்களுக்கு அப்புறமா மறுபடியும் இதயம் துடிக்க ஆரம்பிச்சது. அந்த நபருக்கு கான்சியஸ் வந்த பிறகு அந்த ரூம்ல இருந்தவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இதை கேட்டு அங்க இருந்த எல்லா டாக்டரும் பயங்கரமா ஆச்சரியப்பட்டாங்க. கடைசியா இதுக்கான காரணம் அவரோட ஆன்மா அப்படின்னு சொன்னாங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்ன லா ஆஃப் கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜியை பத்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆற்றலை உருவாக்கவோ அழிக்கவோ முடியாது, ஆனா ஒரு வடிவத்தில இருந்து இன்னொரு வடிவத்திற்கு மாத்திக்க முடியும். இதை மனித உடலுடன் ஒப்பிடும்போது நம்முடைய உடம்பு ஒரு பொருள், இதுவே ஆன்மா ஒரு ஆற்றல். அந்த ஆன்மாவை யாராலையும் உருவாக்கவும் அழிக்கவும் முடியாது. ஆனா அந்த ஆன்மா மனித உடல்ல இருந்து மற்ற விலங்குகளோட உடலுக்குள்ள உருமாற்றம் அடைய முடியும்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா இதுவரைக்கும் இது அறிவியல் ரீதியா இன்னும் நிரூபிக்கப்படல. மரணத்தின் விளிம்பு வர போயிட்டு வந்த நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, அவங்க இறந்ததுக்கு அப்புறமா அவங்கள வேற ஒரு உருவம் கொண்டு போனதா சொன்னாங்க. இந்து புராணங்கள் படி அது யமதர்மனா இருக்கலாம், அதுவே கிறிஸ்தவ மதப்படி அது தேவதூதர்களா இருக்கலாம்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா இதுவும் அறிவியல் ரீதியா நிரூபிக்கப்படல. இதுவரைக்கும் மரணத்தின் விளிம்பு வர போயிட்டு வந்த எல்லாருமே சாதாரணமா உயிர் பிழைக்கல. அவங்க சிபிஆர் மற்றும் எலக்ட்ரிக்கல் கார்டியோவர்ஷன் மூலமா உயிர் பிழைச்சாங்க. அந்த பேஷியன்ஸ் அன்கான்சியஸ்ல இருந்தப்போ தன்னை சுத்தி நடந்த எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவா டாக்டர்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இன்னும் சில பேரோட ஆன்மா அவங்களோட உடம்பை விட்டு வெளியே வந்து அவங்களுக்கு நடந்த ஆபரேஷனை கூட பார்த்ததா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்கவே பயங்கர ஆச்சரியமா இருக்குல்ல. இருபத்தெட்டு வயதான டேவிட் அப்படிங்கிற நபர் ஆர்மியில வேலை செய்யும் போது திடீர்னு ஏற்பட்ட தாக்குதல் காரணமா அவருக்கு பயங்கரமா அடிபட்டு ஹாஸ்பிட்டல்ல சேர்க்கப்பட்டாரு. இன்னும் சொல்ல போனா டேவிட்க்கு கிட்டத்தட்ட இருபது நிமிஷமா இதய துடிப்பே இல்ல. அதனால டாக்டர்ஸ் அவரை காப்பாத்த ரொம்ப முயற்சி பண்ணாங்க. கடைசியா டேவிட் உயிரோட எழுந்து வந்து அந்த இருபது நிமிஷத்துல அவருக்கு என்ன நடந்ததுன்னு சொன்னதை கேட்டு டாக்டர்ஸ் எல்லாருமே ஷாக் ஆனாங்க. அப்படி டேவிட் என்ன சொன்னார்னா, கண்களை திறந்து பார்க்கும்போது அவர் ஏதோ ஒரு அழகான இடத்துல இருந்தாராம். அவருக்கு அடிப்பட்ட மாதிரியான எந்த ஒரு உணர்வுமே இல்லையா. அங்க டேவிட் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் ரொம்ப தூரத்துல கேட்ட இனிமையான இசையை நோக்கி போகும்போது அங்க ஒரு பிரகாசமான வெளிச்சம் தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த வெளிச்சத்துல இருந்து ஒரு பிரம்மாண்டமான கை வெளியே வந்து தன்னோட கையை பிடிச்சதா சொன்னாரு. அந்த வெளிச்சம் ரொம்ப பிரகாசமா இருந்ததால அவங்க டேவிட்க்கு பக்கத்துல இருந்தாலும் அவரால் அந்த நபரை சரியா பார்க்க முடியல. அப்படி அந்த வெளிச்சத்தை தாண்டி போனதுக்கு அப்புறமா அவர் ஒரு அதிசயமான காட்சியை பார்த்திருக்காரு. அந்த மாதிரியான காட்சி இதுவரைக்கும் அவர் வாழ்நாள்ல பார்த்ததே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அவருடைய இடது பக்கத்துல நிறைய பிரம்மாண்டமான மரங்களும் வலது பக்கத்துல பல விதமான கலர்ல இருக்கக்கூடிய பூக்களும் இருந்ததா சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா அவரை கூட்டிட்டு வந்த அந்த நபர் திடீர்னு காணாம போனதால டேவிட் மெதுவா முன்னோக்கி நடக்க ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி நடந்து போகும்போது அவருக்கு முன்னாடி ஒரு அடர்த்தியான இருட்டான காடு இருந்திருக்கு. அதுக்குள்ள போனதுக்கு அப்புறமா அவரோட குழந்தை பருவத்தில இருந்து இந்நாள் வரைக்கும் நடந்த எல்லா நிகழ்வுகளும் அவரோட கண்ணுக்கு முன்னாடி தெரிந்ததா சொல்லியிருக்காரு. தனக்கான நேரம் வந்துடுச்சுன்னு அவர் உணரும் போது அவருக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய மேகம் தெரிஞ்சிருக்கு. அதுக்குள்ள இருந்து ஒரு பெரிய கை வெளியே வந்து அந்த கையை நோக்கி இவரோட கையை நீட்டும் போது அந்த மேகத்திலிருந்து ஒரு குரல் கேட்டது. உனக்கான நேரம் இது இல்ல, நீ திரும்பி பூமிக்கு போ, ஏன்னா நீ பண்ண வேண்டிய வேலைகள் இன்னும் நிறையவே இருக்குன்னு அந்த குரல் சொன்னதாம். அடுத்த நிமிஷம் டேவிட் கண்களை திறந்து பார்க்கும்போது ஹாஸ்பிட்டல் பெட்ல வலியோட படுத்துட்டு இருந்தாரு. டேவிட் ரொம்பவே கஷ்டப்பட்டு டாக்டர்ஸால காப்பாற்றப்பட்டாலும் அவருக்கு திரும்ப பூமிக்கு வர மனசு இல்லையாம். ஏன்னா அந்த மாதிரியான ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் அவரோட வாழ்நாள் முழுக்க அனுபவிக்கலன்னு சொன்னாரு. இது டேவிட்டின் தனிப்பட்ட அனுபவம். சிபிஆர் மூலமா உயிர் பிழைச்சி வந்த இந்த மாதிரியான நிறைய பேர் அவங்க பார்த்த விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் மூலமா மரணத்துக்கு பிறகு கண்டிப்பா ஒரு வாழ்க்கை இருக்கு அப்படின்னு ப்ரொஃபசர் சாம் பெர்னியா சொல்லியிருக்காரு. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.